சவுக்கு வந்து விவசாயிங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது? இப்போ இந்த தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம், வருட வருமானம் மாதிரி சவுக்கு வந்து வருட வருமானம்.
இதில் ஆமாம், இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், இந்த இப்போ மரவள்ளி பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்னி தொல்லை வந்து நிறையா இருக்குது.
ம் ம் ஆமாம். ம்
அது அப்புறம் இல்லாமல் அந்த பூச்சி பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது.
ம் ஓகே.
அதே மாதிரி கரும்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறையா ஏக்கர் வந்து பூச்சி தாக்குதல் பண்ணி நிறையா கரும்பு வீணாக போச்சு.
ம் ஓகே. சரி, சவுக்குல அந்த மாதிரி இருக்காதா?
சவுக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல் இருக்காது.
பூச்சி தாக்குது. Okay okay.
நம்ம வந்து நட்டுட்டு தண்ணி பாய்ச்சி கொஞ்சோண்டு தீனி வச்சா போதும்.
ம் ஓகே. இப்போ இதை வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இது வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது.
பரவாயில்ல, இப்போ ஒன்றரை வருஷம் நல்லா க்ரோத் தான் அது.
ஆமாம்.
ஓகே, இன்னும் எத்தனை, இன்னும் ஒரு வருஷத்தில் அறுவடை பண்ணலாம்.
அது இல்லாமல் இதில் வந்து பெருசாக நம்ம வந்து ஆள் ஆள் ஆளுக்கு நிறைய லேபர் காஸ்ட் இல்லை.
ஒர்க் இல்லை, லேபர் காஸ்ட் இல்லை.
இது வந்து
அதிகபட்சம் என்ன பண்ணுவீங்க இல்லை ஒர்க்கு?
ட்ரிப்பு, இதில் வந்து ட்ரிப்பு ஒன்றும் போடல, இனிமேல் தான் ட்ரிப்பு போடலான்னு இருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே.
இப்போதைக்கு இதில் என்ன லேபர் காஸ்ட்னா தண்ணி பாய்ச்சுறது.
ம் ம்
ஒரே ஒரு வாட்டி இதை கழிச்சு விட்டாங்க, உங்களுக்கு தெரியுதா?
ஓ ஆமாம் ஆமாம், வெட்டிருக்காங்க வெட்டிருக்காங்க.
இதோ இது கழிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது இது ஒரு செலவு. அப்புறம் மடித்தது, மிஷின் வச்சு மடித்தாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் இந்த பாத்தி மச்சான். ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கு பார்த்து.
ம்
அந்த மூடாக்கு வெட்டி இதில் போட்டுருக்காங்க.
ஆ
Super super bro. Okay bro.
இதுதான் இதில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா.
ம்
ஆனால் இதில் ரொம்ப வந்து இன்கம் எடுக்க வெயிட் பண்ணோம், ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் கிட்ட வெயிட் பண்ணோம் நம்ம.
ம் ம் ஓகே ப்ரோ.